Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவல் லட்டு. இது வந்து சம்பா அவலில் நம்ம எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பார்த்து எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அவல் லட்டு செய்கிறதுக்காக நான் வந்து இந்த ஒரு பவுல் நிறைய அவல் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு கடாய் சூடு பண்ணி 1/4 டீஸ்பூன் நெய் விட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து நம்ம இதை வறுக்கக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போது வந்து
இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அவலை வறுக்கும்போது எல்லா இடத்துலையுமே வறுபட்டு நமக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம வறுத்த அவல் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ஆற விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூடி தேங்காய் நம்ம வந்து திருவி கொஞ்சமாக நெய் விட்டு அதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து அவல் லட்டு செய்யும்போது ரொம்ப நல்லா வந்து வறுபடணும்னு கிடையாது. சரியாக ஒரு 3 நிமிஷம் வறுபட்டால் போதும். இனி வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து முற்றிலும் நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெல்லத்தை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி ஒரு 3 ஏலக்காயும் போட்டு இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். ரொம்பவே சாஃப்டாக அரைச்சிட்டோம்னா லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற டைமில் நம்ம வந்து மிக்சி அரைக்கிறத ஸ்டாப் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரே ஒரு சுத்து மிக்சி ஜார் வந்து சுத்த விட்டுருங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நம்ம அரைக்க வேண்டாம். அப்போது இந்த மாதிரி இருக்கும். தேங்காய் வந்து முழுசாக போடணுன்னாலுமே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு சுற்று சுற்றி அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சுலபம். இதில் வந்து கொஞ்சம் நெய்யை வந்து உருக்கி நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்தால் நமக்கு அவல் லட்டு ரெடி ஆகிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம எந்த நட்ஸ் நம்மக்கிட்ட இருந்தாலுமே அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் எந்த நட்ஸுமே சேர்க்கலை. நட்ஸ் வந்து நம்ம சேர்த்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், சேர்க்கலைனாலுமே ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செய்கிற ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நன்றி.